ஓம் சத்குரு அப்பாவே சரணம். எப்பவும் சுறுசுறுப்பாக இரு தங்கம். உன் வேலைகளை நீ ஆர்வத்தோடவும் முழு முயற்சியோடவும் செய்கிறப்போ உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அதிகாலை எழுந்திருப்பது ஒரு நல்ல பழக்கம் தங்கம். உன்னோட உடல் மற்றும் மன நலத்திற்கு உகந்த ஒரு சிறந்த பழக்கம். அதிகாலை எழுந்திருக்கிறதால உன்னோட ஞாபகம் மற்றும் ஆற்றலையும் அதிகரிக்கும் தங்கம். சரியான தூக்கத்துக்கு அப்புறம் காலையில் நேரத்தில் எந்திரிக்கிறது உன்னோட உடலுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, அந்த நாளுக்குரிய வேலையை நீ சிறப்பாக செய்யறக்கும் உதவும். உன்னோட மன அமைதிக்கும் நல்லது. அதிகாலை நேரத்தில் எழுந்திருச்சு நீ தியானம் பண்ணு. அப்படி தியானம் பண்ணுறப்போ உன்னோட மனசு அமைதியாகும். உன் மனசு அமைதியாக இருந்தாலே உனக்குள்ளே இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள் தோன்றாது தங்கம். உனக்கு வரக்கூடிய கோபங்களும் குறையும். உன் சர்க்குரப்பா எது சொன்னாலும் அது உன் நல்லதுக்கு தான் அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்க தங்கம்.